திருவாரூரில் இயங்கி வரும் ஸ்ரீ சங்கர நாராயண பீடம் சார்பில் 2024ஆம் ஆண்டிற்கான விருது வழங்கும் நிகழ்வு துர்காலயா சாலையில் உள்ள வேலுடையார் அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதில் இசையமைப்பாளரும் பாடகரும் இயக்குநருமான கங்கை அமரனுக்கு சங்கீத பாரதி விருதும், தமிழக வரலாற்று ஆய்வாளர் பேராசிரியர் டாக்டர் தெய்வநாயகத்திற்கு சியாமந்தக மணி என்கிற விருதும் வழங்கப்பட்டது. இந்த விருதினை திருவாரூர் ஸ்ரீ சங்கர நாராயண பீடத்தின் குருஜி ஸ்ரீலஸ்ரீ சிவாஜி சந்தோஷ் சுவாமிகள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சங்கீத பாரதி விருது பெற்ற கங்கை அமரன் சக விருது பெற்ற தெய்வ நாயகத்துடன் கலந்துரையாடல் செய்யும் போது பூக்களை பற்றி அதிக பாடல் எழுதியவன் நான் என்றும், கண்ணதாசனின் உதவியாளராக நான் இருந்த பொழுது செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என்கின்ற பாடலின் முதலில் கண்ணதாசன் செந்தாழம் பூவில் உட்கார்ந்த தென்றல் என்று எழுதியதாகவும் அதில் நான் வந்தாடும் தென்றல் என்று எழுதலாம் என்று திருத்தம் சொன்னதாகவும் தெரிவித்தார். நான் அப்போது கண்ணதாசனின் உதவியாளராக இருந்தேன் என்றும் அவர் பெருமைப்பட கூறினார். அப்போது மலர் மாலை அணியாமல் இருந்த கங்கை அமரன் மாலை அணிந்து கொள்ளும்படி தெய்வ நாயகம் கூறியபோது இதுவும் மாலை பொழுதுதானே என்று நகைச்சுவையாக கங்கை அமரன் பேசினார். அதனையடுத்து அவருக்கு மாலை அணிவிக்கப்பட்டது. தொடர்ந்து செந்தாழம் பூவில் பாடல் உருவான விதத்தை பற்றி அவர் கூறினார். இந்த நிகழ்ச்சியின் இறுதியில் ஜனனி ஜனனி ஜகம்னி என்கிற பாடலை கங்கை அமரன் பாட நிகழ்ச்சியில் பங்கு பெற்றவர்கள் அவரை பின்தொடர்ந்து பாடினார்கள். அப்போது அவர் குருவாக இருந்து அவர்களுக்கு அந்த பாடலை கற்பித்தது நிகழ்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிகழ்ச்சியில் திருவாரூர் வேலுடையார் கல்விக் குழுமத்தின் தாளாளர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.